இன்று சர்வதேச ஜனநாயக நாள். ஜனநாயகம் என்ற சொல்லுக்கு மக்களை ஒன்றிணைப்பது என்ற புதிய விளக்கத்தை செயல்படுத்தியவர் காந்தியடிகள். ஜனநாயகம் செழித்தோங்க தனிநபர் முயற்சிகள் என்ற உறுதியான வலிமையான நூலிழைகளால் நெய்யப்படும் பட்டுத்துணி போல் பொலிவோடும் மெருகோடும் வலுப்பெறச் செய்தவர் காந்தியடிகள் என இம்மாத நமது மண்வாசம் இதழில் ஜனநாயகமும் காந்தியும் என்ற தலைப்பில் எழுதிய கட்டுரையில் குறிப்பிடுகிறார் பேராசிரியர் முனைவர் அனார்கலி அவர்கள். ஜனநாயக நாட்டில் சமத்துவமும் சுதந்திரமும் இரு கண்கள். ஜனநாயகம் என்பது சுதந்திரமானது. ஆனாலும் அச்சுதந்திரத்தை ஒரு வரையறைக்குள் பயன்படுத்த வேண்டும் என்ற தீவிர உணர்வு கொண்டவர் மகாத்மா. தேர்தல் மூலம் மக்கள் தமக்கு விருப்பமானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களால் நடத்தப்படும் அரசு ஜனநாயகம். ஜனநாயகம் ஒரு சிறப்பான அரசு வடிவம். ஜனநாயக அரசு முறையில் ஒவ்வொருவரும் பங்குதாரர். வர்க்க நிலையை நீக்கி அனைவரும் சமம், சமத்துவம் கொண்டவர்கள். சுய முன்னேற்றத்திற்கு அவசியம் ஜனநாயகம் என்பது காந்தியடிகளின் அசைக்க முடியாத உறுதி. சகிப்புத்தன்மையும் அகிம்சையும் முதன்மையான பண்புகளாக விளங்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர் என கூறும் பேராசிரியர் அனார்கலி அவர்கள் பல்வேறு ஜனநாயக நிகழ்வுகளை காந்திஜியுடன் ஒப்பிட்டு கூறியுள்ளார். அவை குறித்து அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.